ஹாய் மக்களே, நம்மளோட Ananthi Suresh சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு காலையில நம்ம வீட்டில இருந்து எட்டே முக்காலுக்கு தக்கலைக்கு போறோம். எதுக்குன்னா இன்னைக்கு சிக்குக்கு ரெண்டாவது முறையாக நம்ம இன்ஜெக்ஷன் போடணும், சரியா?
ஏன் காய்
சிக்குவை கூட்டிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்.
தாத்தா வந்தாச்சு வா. நம்ம நீ தூங்குதேன்.
தியான் சிக்குவை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான்.
சொல்ல விடு.
தியான் சொ- தியான்கிட்ட சொன்ன அம்மையை சிக்குட்ட தந்துட்டு நீ வீடியோ எடுன்னு, சரியா?
நீ அம்மா எடுக்கிறதெல்லாம் எடுத்து எடுக்கிட்டா.
தியானு நான் இப்போ சிக்குட்ட வந்து தியான்ட்ட வந்து சிக்குவை வாங்கிட்டு எங்க அப்பா பைக் வச்சுட்டு இருக்காப்ல, நம்ம வீட்டுல இருந்து வெளியில இறங்கியாச்சு. நம்ம ஊசி போடாட்ட சிக்குக்கு ஏதாவது நோய் வந்துடும் பார்த்தீங்களா? அதனால இன்னைக்கு கண்டிப்பா போட்டு ஆகணும். மறுபடியும் இருபத்தாறாவது நாள் இன்னைக்கு காலையில. அப்ப இன்னைக்கு நம்ம போடணும், சரியா? சரி, நம்ம சிக்கு வந்து விட்டு அதனால நம்ம ரோடு பார்க்க கிளம்பியாச்சு. நம்ம பைக்ல போயிட்டு இருக்கோம். அப்ப வண்டி ஓட்டுது, சிக்கு நடுவுல இருக்கான், என் பக்கத்துல இருக்கான், பின்னாடி நான் இருக்கேன். சரி, இப்ப நம்ம என்ன வாங்கணும் அப்படி இப்போ ரோடை பார்த்தீங்கன்னா இதுதான் எங்க ஊரு ரோடு, சரியா? தக்கலைக்கு போற வழி. எங்க ஊர்ல தக்கலைன்னு உள்ள ஒரு இடம், ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய இடம். அப்ப இப்ப நம்ம இனி எங்க போகணும்னா மெடிக்கல் ஸ்டோருக்கு போகணும்.
அப்ப எங்க அத்தை
ஓடி ஓடி
மெடிக்கல் ஸ்டோர்ல போய் சிக்குக்கு இன்ஜெக்ஷன், வாந்திக்குள்ள சிரப்பு, அப்புறம் சிக்குக்கு சாப்பாடு பிடிக்குது,
பைக்கில் ஏறும்.
அப்ப எங்க அத்தை
இவ்வளவு வாங்கிக்கிட்டு இன்ஜெக்ஷன் வாங்கிக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம இப்போ நேரா
என்ன இரு அப்பா ஊசி உடையும் அப்பா அப்படிங்க.
உடனே
சிக்குக்குள்ள மெடிசன் எல்லாம் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், சரியா? டாக்டரை பார்க்க போறோம். ஃபைனலாட்டு நம்ம வீ நம்ம வந்து
பட்டியலை
விட தெரியும்.
ஃபைனலாட்டு டாக்டரை பார்த்து
அறுநூறுவா போன மாதம்
இப்போ அதேதான்.
சிக்குக்குள்ள துண்டெல்லாம் கொடுத்தாச்சு.
இப்போ என்ன வாங்கினியா?
அதெல்லாம் வீடியோ எடுக்கல,
அறுநூறு
ஏன்டே போட்டாலே இருக்கியா?
தியானுக்கு வந்து வீடியோ எடுக்க
ஊசி போடுறது
அது ஏன்
தெரியல, சரி? அவ்வளவாட்டு தியான்ட வேற டாக்டர் கேக்குது, என்னடா வீடியோ எடுக்கிற, எதுக்கு இதை வீடியோ எடுக்க?
எடுத்து காட்டும். ஊசி போடியதை நாங்கள் எல்லாத்துக்கும் காட்டுவோம். நீங்கள்
அவருக்கு என்னதான் வேற பயம், நம்ம வீடியோ எடுத்து அவரை அவரை எங்கேயும் கொண்டு போயிருவேன்னு.
நீங்க சொல்ற இருபத்தி ஏழு காலையில இருக்கும். இனி
நமக்கோ ஒரு வீடியோ போடலாம் இல்ல காலையில, அது ஒரு வீடியோவா
இனி வந்து வெறுநாய்க்குள்ள ஊசி தான் போடணும்.
ஒரே ஊசி தான்.
நமக்கு அமையல அப்படின்னு சொல்லிட்டு இல்ல வீட்டுல
என்ன இனி வெறுநாய்க்கு ஊசி போடணும்னா வரும்.
ஆ,
அது இந்த கொண்டதா பதினேழு ரூபா கட்டுனா ஊசி போட்டு.
காட்டியதுக்கு சிக்கு ஊசி போடுறத காட்டியதுக்கு அப்படின்னு சொல்லி சரி இருந்தாலும்
அந்த ஒரே ஊசியோட முடிஞ்சுதா?
ஆமா, வெறுநாய்க்குள்ள ஒண்ணு வரும்.
எடுங்கன்னு டாக்டர் விட்டார்.
இந்த மாதிரி ஊசியும் கிடையாது.
சிக்குவை தூக்கி வச்சுட்டு அப்பா நிக்குது,
அதுக்கப்புறம் இனி அடுத்த வருஷம் வருஷம் வருஷம்
ஓ, வருஷம் வருஷம்.
சரியா?
போடணும்.
ஓ, எழுதி வச்சிடணும்.
மேசைக்கு மேல சிக்குவை தூக்கி வச்சுட்டு அப்பா நிக்குது.
அதெல்லாம் எழுதி வந்துடும்.
ஆ, சரி சரி.
நான் வந்து சிக்கு
இல்லை நீங்கள்
இனி எத்தனை நாள் கழிச்சு வந்து
ஊசி போடிய பயத்துல பாத்துக்கிட மாட்டேன்.
நம்ம மூணு வாரம் கழிச்சு வரலாம்.
எனக்கு ஒரே பேடி.
மூணு வாரம். மூணு வாரம் கழிச்சு ஊசி அது
உள்ளாடி பார்த்தா ஒரே மாட்டுக்கு சாணியம் ஆட்டுக்கு புழுக்கியமா ரொம்ப கன்றாவியாயிடுச்சு.
ஐயா எல்லாம் நீங்க ஜாதகம் மாதிரி வச்சிருக்கீங்க, இல்ல எல்லாம் அதுல வந்துடும்.
சரியா? சிக்கு வேற எங்கேயோ நம்மளை கொண்டு போறா,
இந்த தலையை வந்து இப்படி வருவா.
ஆளை திருப்பிட்டாங்க.
எங்கேயோ விட்டுருக்கியா, ஏதோ பண்ணியா.
ம்
இப்ப ஃபைனலாட்டு சிக்கு ஊசி போட்ட டாக்டர் வந்தாச்சு.
இது ஊசி வடியுது.
ஏன் அப்பாக்க முகத்தை பாருங்க, பயந்துட்டு எங்கேயோ
ம் ம்
பேசுங்க பேசுங்க.
வச்சிருக்காரு.
ஆ ஆ ஓ
சிக்கு
நீ பேச
வா.
ஓ, எனக்கு அதை பார்த்துட்டு வீடியோ பேச என்னாலே முடியல. சிக்குவா தலையை தடவி தடவி நான் அங்கே நின்று கொடுத்துட்டு இருந்தேன். போட்டாச்சு. அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் தடிச்சு இருக்கோம், பாதுகாப்பாக பார்த்துக்கிடுங்க அப்படின்னு. இது நான் ஆஸ்பத்திரியே வேற மிருக ஆஸ்பத்திரி இப்படி தான் இருக்கேன்னு எனக்கு இப்போ தான் தெரியுதப்பா. அவ்வளோ கன்றாவி. இனிமே வந்து தெருநாய் ஊசி போட அடுத்த மாதம் பதினாறாம் தேதி கொண்டு வாங்க
சார், இதே மாதிரி வருஷம் வருஷம் ரெண்டு ஊசி போடணும் இல்லையா சார்?
இனி அஞ்சு ஏழு இருபத்தாறு.
அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் விட்டாங்க. சரியா? அதுக்கப்புறமா நம்ம வந்து சரி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு சிக்குவை மறுபடியும் அப்பாக்கு பின்னாடி தூக்கி தியான் வச்சுட்டு ரோடில் வண்டியில் வந்தாச்சு. சிக்கு அப்படி எங்கேயோ நம்மளை உட்காந்து மடியில் வச்சு கொண்டு போகிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காங்க. தியான் வந்து ஹாய் சொல்லியான். சரியா, ஃபைனலாக நம்ம இப்போ நம்ம வீட்டில் வந்தாச்சு. சரி, சிக்குவை தூக்கி நான் வச்சுட்டு தியான் வீடியோ எடுன்னு. என் அம்மா யாரையோ பார்த்து காட்டு கத்து கத்திட்டு நிக்கி. எப்பா என்னால் தாங்க முடியலன்னு ஒரு ஃபீலிங். குறு குறுன்னு வேற சிக்கு வேற கொஞ்சம் வெயிட் வச்சுட்டான். கையில் ஒரு இடத்துல வச்சுட்டு நிற்க முடியல, ரொம்ப கஷ்டம். கடைசி ஒரு மட்டம் எப்பா எப்படி எல்லாமோ வீடு வந்து சேர்ந்துட்டோம். லாஸ்ட் கட்டமாக வீடை வந்து.